கிராமத்து மணம் வீசும் குழம்பு மிளகாத்தூள் எப்படி எங்கள் ஊர் சைடு அரைக்கிறதுன்னு நீங்கள் பார்க்கலாம். வாங்க, அளவு நான் சொல்கிறேன். அந்த ரேஷியோவில் நீங்கள் அரைச்சிங்கன்னாக்க செம்ம சூப்பராக இருக்கும் குழம்பு. தெருவே மணக்கும் பார்த்துக்கோங்க. இந்த மனைக்கு நீங்கள் அரைச்சி குழம்பு வச்சிங்கன்னாக்கா ஒரு வாட்டி இந்த மனைக்கு அரைங்க. இப்போ மல்லி அரை கிலோ எடுத்திருக்கேன் நான். அதை வறுத்து எடுத்தாச்சு. சீரகம் வந்து 200 கிராமு எழுதிக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. இதான் மல்லி அரை கிலோ, சீரகம் 200 கிராமு, சோம்பு 200 கிராமு. எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வறுத்து வறுத்து கொட்டிக்கிறலாம் ஒரு பாத்திரத்தில். சோம்பு 200 கிராமு, சீரகம் 200 கிராமு, மல்லி அரை கிலோ. அதுக்கடுத்து மஞ்சள் 100 கிராம் போட்டிருக்கேன் நான். விரல் மஞ்சள் தான், அதையும் லைட்டாக வறுத்து சேர்த்து இது கூட சேர்த்துடலாம். எல்லாம் ஒன்றா சேர்த்துருக்கேன். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு வெந்தயம் ஒரு 100 கிராம் சேர்த்துருக்கேன் நான். வெந்தயத்தையும் நல்லா வறுத்துட்டு அது கூட சேர்த்துக்கிறலாம். மிளகு 100 கிராம் சேர்த்துருக்கேன் நான். பாருங்கள், மிளகு 100 கிராமு, அதையும் வறுத்துட்டு அந்த மல்லி சீரகம் எல்லாத்து கூடயும் சேர்த்துடலாம். இப்போ கடுகு 100 கிராமு, வெறும் கடுகு மட்டும்தான் 100 கிராம் சேர்த்துருக்கேன். கடுகை நல்லா வறுத்துட்டு அந்த அது கூட சேர்த்துடலாம், ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், கசகசா வந்து ஒரு 50 கிராமு. ஏன்னா இது கறி குழம்புக்கு அதிகமாக நம்ம சேர்ப்போம், அதனால் கசகசா வந்து ஒரு 50 கிராம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன் நான். உங்களுக்கு தேவை இருந்தாக்க சேர்த்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க கசகசாவை. உளுந்தம்பருப்பு 200 கிராம் சேர்த்துருக்கேன். பாருங்கள், உளுந்து வந்து வறுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும், ஒரு 2 நிமிஷம் லேட்டாகும். வறுத்துட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். கடலைப்பருப்பு, குழம்பு கடலைப்பருப்பு 400 கிராம் சேர்த்துருக்கேன். ஏன்னா பாசிப்பருப்பு துவரம் பருப்பு நான் சேர்க்கலை. அது சேர்த்தோம்னா குழம்பு வந்து மழுமழுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் சைடு அதை நாங்கள் சேர்க்க மாட்டோம். பாசிப்பருப்பு சேர்க்குறது வந்து குழம்பு பொங்கி வரும்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா அவங்க. அதனால் நாங்கள் பாசிப்பருப்பு சேர்க்காம வெறும் கடலைப்பருப்பு மட்டும்தான். இப்போ ரேஷன் அரிசி ஒரு 200 கிராம் சேர்த்துருக்கேன். ரேஷன் அரிசி மட்டும் 200 கிராம். உங்கள்கிட்ட எந்த பச்சரிசி இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. புழுங்கரிசி நான் சேர்க்கலை, பச்சரிசி மட்டும் 200 கிராம் சேர்த்துருக்கேன். பட்டை கிராம்பு இந்த பாருங்கள், பிரியாணி இலை எல்லாம் இது கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதை நான் உங்களுக்கு இஷ்டம் தான் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி இருக்கட்டும். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு உருவி வச்சு அதையும் சேர்த்துருக்கேன் நான். கருவேப்பிலை சேர்க்குறது ரொம்ப நல்லது. கருவேப்பிலையை சேர்த்து எடுத்துட்டு பெருங்காயத்தூள், இந்த கட்டி பெருங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, இது சேர்த்துருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சேர்க்கலாம், வறுக்கலாம். இல்லாட்டா அப்படியே கூட வறுத்து நம்ம கூட சேர்த்துடலாம். எல்லாம் வறுத்து வந்துருச்சு பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. மல்லி எல்லாமே சூப்பராக வறுத்து வந்துருச்சு. இதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம ரைஸ் மில்லில் போய் அரைச்சிக்கிறலாம். எல்லாம் ஒன்றா சேர்த்து கலந்தாச்சு. வத்தலை மட்டும் நான் காய வைக்கல, மாடியில் போய் காய வச்சுருக்கேன். அரை கிலோ மல்லிக்கு அரை கிலோ வத்தல் தான் நான் போடுவேன். 3/4 கிலோ வத்தல் வாங்கியிருக்கேன். ஏன்னா இப்போ மிளகாத்தூளுக்கு தனியாக கொஞ்சம் நான் எடுத்துக்கிருவேன். அரைக்கும் போதேவும் மிஷினில் நம்ம போடுறோம் இல்லையா, ஃபஸ்ட்டு மிளகா வத்தலை போட்டுட்டு அது வரும்போதே தனியாக நான் ஒரு கவரில் பிடிச்சி எடுத்துருவேன். இப்போ அப்படி தனியாக எடுத்து நான் வச்சுக்கிட்டேன். ஒரு 1/4 கிலோ வத்தலுக்கு, அரை கிலோ வத்தலுக்கு அரை கிலோ மல்லி. இப்போ நல்லா அரைச்சி வந்துருச்சு பாருங்கள். அங்கேயே ஆற வச்சு நான் அள்ளிட்டு வந்துட்டேன். பார்க்கும்போதே எப்படி கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்கள், ஆரஞ்சு கலராக சூப்பராக இருக்கும் குழம்பு. ஒரு வருஷத்துக்கு நாளும் இந்த பொடி வந்து கிடவே கிடாது. ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு கூட நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.